471 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி வழக்கின் பாதையை சற்று விரிவாக பார்ப்போம். 2021 வருடம் நடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி தமிழக அரசின் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். 2023 வருடம் செந்தில் பாலாஜியின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கடந்த 2011 முதல் 2016 ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வேலை வாய்ப்பு தருவதாக கூறி மோசடி செய்ததாக 3 வழக்குகள் பதிவு செய்தனர். மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த வழக்கு சென்னையில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதற்கிடையில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமைச்சர் செந்தில் பாலாஜி 2023 வருடம் ஜூன் 14 அன்று கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டதை அடுத்து அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜியின் மனைவி கேட்டுக்கொண்டதன் பேரில் ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு செந்தில் பாலாஜி மாற்றப்பட்டு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். செந்தில் பாலாஜியின் இலாகாக்கள் தங்கம் தென்னரசு மற்றும் முத்துச்சாமி ஆகிய இருவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்ட நிலையில் அவர் இலாகா இல்லாத அமைச்சராகவே தொடர்ந்தார். பின்னர் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை கடந்த பிப்ரவரி மாதம் ராஜினாமா செய்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. தன் மீதான குற்றச்சாட்டுகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் போடப்பட்ட பொய் வழக்கு என்றும் சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய விரும்புவதாகவும் செந்தில் பாலாஜி கூறியிருந்தார். சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனு மீது முடிவு வரும் வரை அமலாக்க இயக்குநரகம் தொடர்ந்த வழக்கில் சாட்சியம் நடைபெறாமல் இருக்க விசாரணையை தாமதப்படுத்த செந்தில் பாலாஜி முயன்றார். சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி மனுக்கள் தாக்கல் செய்தார். அமலாக்க இயக்குநரகம் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரியும் ஜாமீன் கோரியும் சென்னை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் பலமுறை நிராகரிக்கப்பட்டன. அமலாக்க இயக்குநரகம் தொடர்ந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் காவலை 59 முறை நீட்டித்து சென்னை செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 471 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.